அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி நாளைக்கு எபிசோடு வந்து பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு தான் நான் எதிர்பார்க்குறேன். எமோஷ்னலாக இருக்கும். காலையில் ஓப்பனிங்லேயே வந்து விஜய் வந்து காவேரி வீட்டு வாசலில் வந்து நிற்க போகிறாரு. இன்னொன்னே வந்து எல்லாருமே சாக்காகி போய் நிற்கிறாங்க அப்படிங்கிறது நம்ம பார்த்துருந்தோம். அப்போ காவேரி வராங்க. காவேரி கிட்ட வந்து விஷயத்த வந்து சொல்லிடுறாரு இல்லையா, அவ இப்போ நான் வெறும் விஜய், ஏன் என்கிட்ட பணம் கிடையாது, சொத்து கிடையாது, பங்களா கிடையாது, எதுவும் கிடையாது, என்ன உங்கள் அம்மா ஏற்றுப்பாங்களா அப்படின்னு சொல்லி காவேரி வந்து விஜய் கேட்குறாரு. அப்போ சாரதாவாக காவேரி பார்க்குறாங்க. சாரதா என்ன முடிவு எடுப்பாங்க அப்படிங்கிறது பயங்கரமான ஒரு நியூஸாக இருக்குங்க. நிஜமாவே ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. என்ன தம்பி இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி அவங்க பேசுவாங்க. இல்லை உள்ளே வாங்க தம்பி, நீங்கள் இனிமேல் இங்கே இருங்க அப்படின்னு சொல்லுவாங்களா, என்ன ஏது அப்படிங்கிறது நாளைக்கு எபிசோடு பார்த்தா தான் தெரிஞ்சுக்க முடியும். ஒரு சும்மா என்ன சொல்கிறது, இப்போ தாத்தா வந்து பயங்கரமாக வந்து வீட்டில் வந்து ஃபைட் பண்ணுவார். இப்போ விஜய் இங்கே வந்துட்டார் அப்படின்றதுனால அங்கே கட் பண்ணால் அங்கே தாத்தா வந்து பாட்டி கூட வந்து பயங்கரமாக வந்து சண்டை போடுறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. உன்னால தான் இப்படி ஆயிடுச்சு, நீ உங்களால் தான் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு. அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அன்பு வந்து பயங்கரமாக கேம் ப்ளே பண்ணிகிட்ருக்காரு. அன்பு, ராகினி, அஜய் எல்லாருமே வந்துடுவாங்க. பசுபதி கூட அங்கே வந்துடுவார். அப்போ என்ன பண்ணுறது அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இப்போ விஜய் வீட்டில் சாரதா வந்து ஏற்றுப்பாங்க அப்படின்னு தான் நான் எனக்கு ந தோணுது. கண்டிப்பாக கா விஜய் வந்து ஏற்றுப்பாங்க, உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு இங்கே இருங்கன்னு சொல்லிடுவாங்க. ஆனால் காவேரி விஜய் வந்து இங்கே இருப்பாரான்னு சொல்லி தெரியல. ஏன் அப்படின்னா, இல்லை வா காவேரி நம்ம ரெண்டு பேர் தனியாக போயிடலாம் அப்படின்னு சொல்லுவாரா, இல்லை போகமாட்டாரா அப்படின்னு சொல்லி தெரியல. காவேரியை அப்படி கூட்டிகிட்டு அவர் போகமாட்டார் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. நிறைய கமெண்ட்ஸில் கூட கேட்க முடிஞ்சது, காவேரியை கூப்பிட்டு அவர் தனியாக போயிடணும், போயிட்டு சந்தோஷமாக வாழட்டும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தீங்க. அதுக்கான வாய்ப்புகள் கம்மின்னு தான் நான் நினைக்கிறேன். பக்கத்து போர்ஷன் இருக்கு இல்லையா, சும்மா தானே இருக்குது, அங்கே போய் ஸ்டே பண்ணுங்க, அங்கே போய் சமைச்சு சாப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கொண்டு வருவாங்க அப்படின்னு தான் எனக்கு தோணுது. இந்த இடத்துல மாமி கூட வந்து ரோல் ப்ளே பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். அவங்களோட சீன்ஸ்லாம் கூட வர்றதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. விஜய் வந்ததுக்கப்புறமா விஜய் கண்டிப்பாக சாரதாம்மா ஏற்றுப்பாங்க. ஏன்னா கங்கா எல்லாருமே வந்து சொல்கிறாங்க இல்லையா, குமரன்லேருந்து எல்லாருமே வந்து சொல்லுவாங்க. அப்போ ஏற்றுக்கிட்டு இங்கே தான் இருப்பார் விஜய். ஆனால் அவர் வந்து மனசு கஷ்டமாக இருக்கும் இல்லையா, இங்கே வந்து சந்தோஷமாக தான் இருப்பார். ஆனால் இந்த மாதிரி அங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த அன்பு இவங்கெல்லாம் வந் பண்ணுற வேலை சொத்து பத்துக்கெல்லாம் ஆபத்து அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சு போச்சு. அவர் கழுத்தை தேய்க்கும் போதே தெரிஞ்சு போச்சு. அதனால் வந்து அதை சேவ் பண்ணணும். அப்போ காவேரி வந்து நீங்கள் இப்படி வந்திருக்க கூடாதுங்க, நீங்கள் வந்தது தப்பு, பாட்டி தாத்தாவை நீங்கள் அவங்களோட விட்டு வந்தீங்க, அவங்க வந்து தப்பான ஆளுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து காவேரி சொல்லும் போது, பாட்டி தானே உன்னை வந்து இந்த மாதிரியெல்லாம் சொன்னாங்க, ம் அதனால தான் எனக்கு எதுவுமே வேணாம், நான் என்னை அவங்க அவங்க பேச்சை விட்டுரு அப்படின்னு சொல்லும்போது தாத்தா வர வந்து பேசுகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அப்போ சாரதா என்ன பேசுகிறாங்க அப்படிங்கிறத மெயினாக யோசிச்சு பார்க்கணும். நிறைய விஷயங்கள் இருக்குங்க இதில், அதிகமான விஷயங்கள், அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறாரு விஜய் காவேரி அப்படிங்கிறதான். இப்போ நாளைக்கு கண்டிப்பாக வந்து விஜய் வீட்டில் கூப்பிட்டுருவாங்க, அது நமக்கு தெரிஞ்சு போச்சு. விஜய் வந்து போனதுக்கப்புறமா வந்து என்ன முடிவு பண்ணுறாங்க அப்படிங்கிறது முக்கியமான பாயிண்ட்டாக இருக்குது. சரிங்களா? என்ன தம்பி இப்படி வந்துட்டீங்க? அப்பையும் அந்த சாரதா என்ன சொல்ல போகுது அப்படின்னா, இப்போ நாங்கள் தான் உங்களை சொல்லி கொடுத்து வலையில் போட்டுட்டோம், உங்கள் எங்களை உங்கள் பக்கம் இழுத்து எங்கள் பக்கம் உங்களை இழுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி பேசுவாங்க தம்பி. இதெல்லாம் சரிப்படாது தம்பி, நீங்கள் வந்து கிளம்பி போங்க தம்பி அப்படின்னு சாரதா சொல்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அது ஊர் ஆளுக அப்படி பேசுவாங்க, ஊர் ஆளுக எப்படி பேசுவாங்கன்னு தான் அது எப்போ பார்த்தாலும் புலம்பிக்கிட்டு இருக்கு. அதனால் வந்து ஊர் உலகம் அவ்வளோ பேசுது அப்படிங்கிறதுக்காக வாழாமல் இருக்க முடியுமா? அதுக்காக சாப்பிடாம இருக்க முடியுமா அப்படின்னு நான் யோசிப்பேன். எனக்கு ஊர் ஆளுக பேசுகிறத பற்றியெல்லாம் நான் எப்பயுமே யோசிக்க மாட்டேங்க. நிறைய அவஸ்தைப்பட்டாச்சு, நிறைய அடிபட்டாச்சு, நிறைய கஷ்டப்பட்டாச்சு, எல்லா விஷயத்தையும் பார்த்தாச்சு. சரிங்களா? அப்போல்லாம் வந்து அவ்வளோ கஷ்டத்தில் அவ்வளோ சோகத்தில் இருக்கும்போதெல்லாம் சொந்த பந்தம் ஊர் ஆளுக இதெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு இடத்துலையும் யாரும் நிற்க மாட்டாங்க. நம்ம எதுக்கு அவங்கள பற்றி எதுக்கு யோசிக்கணும்? நம்ம லைஃப் நம்ம வாழ்கிறோம், நம் சந்தோஷமாக வாழ்கிறோம், நிம்மதியாக வாழ்கிறோம் அப்படின்னு வாழ்ந்துட்டு போகணும் அப்படின்னு தான் நான் நினைப்பேன். என்னோடய அனுபவத்தில் அவ்வளோ விஷயங்கள் நான் பார்த்துருக்கேன். சொந்தக்காரவங்களாக இருந்தாலும் சொந்தக்காரவங்க மாதிரி ஒரு ஒரு நல்லவங்க யாருமே இருக்க முடியாதுங்க. நல்லவங்க அப்படின்னா ஒரு நல்லவங்களையும் நல்லவங்களாக இருப்பாங்க சொந்தக்காரவங்க. படுபாவிங்க, என்ன செய்ய முடியும்? சொந்தக்காரவங்கன்னு மட்டும் நம்ம வந்து நினச்சிடவே கூடாதுங்க. முக்கியம் அது சொந்தத்தில் பாசம் காட்டுற சொந்தக்காரவங்க தனி, அப்புறம் இன்னொரு சொந்தக்காரவங்க இருக்காங்க இல்லையா, அப்பப்பப்பப்பா.